ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு கதையை தான் பார்க்க போறோம். இந்த கதை கேட்கும் போதே உங்களோட கையெல்லாம் நடுங்க செய்யலாம். இந்த படத்துடைய பேரு ஜிந்தகி இன் ஷார்ட். இந்த கதையில ஒரு பெண்ணை காமிக்கிறாங்க. அவங்க இப்போ வேகமா போலீஸ் ஸ்டேஷன் போய் தன்னோட கணவர் மேல ஒரு கேஸ் கொடுக்குறாங்க. அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற எல்லாருமே அதிர்ந்து போறாங்க. அப்படி அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? என்னோட 20 வருஷம் மன வாழ்க்கையில கிட்டத்தட்ட 1000 முறை என்னோட கணவர் என்கிட்ட தப்பா நடந்திருக்காரு. ஒரு வாரத்துக்கு 2 வாட்டியாச்சு என்ன அவரு கெடுத்திருக்காரு. அப்படி 20 வருஷத்துல 1000 முறை அந்த சம்பவம் நடந்திருக்குன்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட உடனே அவங்க கணவர் ஆபீஸுக்கு கால் பண்ணி உடனடியா ஸ்டேஷனுக்கும் வர சொல்றாங்க. அங்க இருந்து தாங்க இந்த கதையில நிறைய ட்விஸ்டுகள் ஓபன் ஆகுது. அந்த ட்விஸ்டுகள்ல என்ன, நம்ம ஹீரோயினோட வாழ்க்கையில அப்படி என்ன நடந்தது அப்படின்ற எல்லாத்தையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இந்த கதையில பார்க்க போறோம். அண்ட் முடிஞ்ச ஒரு குட்டி லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க, அது எனக்கு ஒரு என்கரேஜிங்கா இருக்கும். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. இந்த படம் ஒரு ஆந்தாலஜி மூவிங்க. இதுல ஸ்லீப்பிங் பார்ட்னர் அப்படின்ற ஒரு எபிசோடு தான் இது. படத்தை ஓபன் பண்ணா பிந்து அப்படின்ற மாதிரி ஒரு லேடியை காமிக்கிறாங்க. இவங்க தாங்க நம்ம ஹீரோயின். திருமணமாகி 20 வருஷம் ஆகுது. அவங்களுக்குள்ள வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு சோகங்களும் கஷ்டங்களும் வலிகளும் இருக்குங்க. இப்ப கூட அவங்களோட ஆள்காட்டி விரலை ஏதோ காயப்பட்டுருச்சுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல வந்து காட்ட, எத்தனை முறமா இந்த விரலை உடைச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கட்டு போட்டு போவீங்க, இதுக்கப்புறமும் இந்த விரலை நீங்க காயப்படுத்திக்கிட்டீங்கன்னா ரெக்கவர் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், அதனால பத்திரமா பாத்துக்கங்கன்ற மாதிரி இப்ப இன்னொரு கட்டையும் போட்டு அனுப்ப, இதுக்கு பின்னாடியும் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. சோ அப்படியே கேட்டுட்டு வாங்க. நம்ம பிந்து வீட்டுல ஒரு வேலைக்காரி மாதிரி தாங்க இருப்பாங்க. என்னதான் அவங்க வீட்டுக்குன்னு ஒரு வேலைக்காரி இருந்தாலும் அந்த வேலைக்காரங்க பாத்திரம் மட்டும் தான் கழுவாங்க. ஆனா பிந்து தான் வீட்டுல இருக்க எல்லா வேலையும் பார்த்து கணவருக்கு சமைக்கிறதுல இருந்து இப்ப வீட்டுக்கு யாருன்னா கெஸ்ட் வந்தா அவங்களுக்கு பஜ்ஜி போண்டா சமோசான்னு எல்லாம் செஞ்சு டீ போட்டு கொடுக்கணுங்க. அப்படி அவங்க கணவர் இந்த இருக்காரு கண்ணாடி போட்டுக்கிட்டு, அவரு தாங்க. அவரு அவரோட ஆபீஸ்ல வேலை பார்க்கிற ராகேஷ் அப்படின்ற மாதிரி ஒரு பையனையும் தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. இந்த ராகேஷ் உடைய அப்பா ஒரு பெரிய எம்எல்ஏங்க. புதுசா அந்த கம்பெனில சேர்ந்திருப்பான். நம்ம ஹீரோ மேனேஜரா இருப்பாரு. அவருக்கு கீழே தான் இந்த ராகேஷ் இருப்பாரு. இந்த ராகேஷ கையில போட்டுக்கிட்டா இந்த எம்எல்ஏ பையன்றதுனால ஃபியூச்சர்ல உதவுவான்னு சொல்லி நம்ம ஹீரோயினோட கணவர் கொஞ்சம் வலிஞ்சுதான் அந்த ராகேஷ் கிட்ட பேசுவாரு. இப்ப அந்த ராகேஷ் முன்னாடியே நம்ம ஹீரோயினை, என்ன டீ இது சூடாவே இல்ல, ஒரு கெஸ்டுக்கு இப்படிதான் டீ போட்டு கொடுப்பியா, இது அதுன்னு சொல்லி திட்ட நம்ம ராகேஷும் அதை கவனிக்க கொஞ்ச நேரத்திலேயே ஆபீஸ்ல இருந்து பேங்க்ல லோன் எடுக்கிற ஒரு ஃபைலுக்கு நம்ம ஹீரோயின் பிந்துவும் கையெழுத்து போட வேண்டி இருக்குங்க. அப்படி அந்த உடஞ்சு போன அந்த விரலை வச்சு அவங்க கஷ்டப்பட்டு கையெழுத்து போட, அப்போ பக்கத்துல இருக்க அவங்க கணவர் கூட கண்டுக்க மாட்டாரு. ஆனா ராகேஷ் உதவுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே அங்க வர அந்த கணவரும், சார் இந்த சமோசாவை எடுத்துக்கங்க, என் பொண்டாட்டி டீ கூட மட்டமா தான் போடுவா, ஆனா இந்த சமோசா பெஸ்ட் சமோசா, அதுக்காக தான் 20 வருஷம் இவளை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கன்ற மாதிரி நகைச்சுவையா அவங்க மனைவி முன்னாடியே ஹர்ட் பண்ற மாதிரி பேச, கொஞ்ச நேரத்திலேயே சும்மா ஜோக்குக்கா இவ எனக்கு ஸ்லீப்பிங் பார்ட்னர் மட்டும்தான், எல்லாத்தையும் கொஞ்சம் ஸ்போர்ட்டிவா எடுத்துப்பான்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப கட் பண்ணா ராத்திரி அவங்க கணவர் தூங்கிக்கிட்டு இருக்க நம்ம பிந்து அவங்க கணவர் பேசின வார்த்தைகளெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டு அவ்வளவு ஹர்ட் ஆகுறாங்க. வந்திருந்த சொந்தக்காரன் முன்னாடி இப்படிதான் பேசணுமான்ற மாதிரி நினைக்க இப்ப அடுத்த நாள் காலையிலயும் மதியம் சமையலுக்கு தேவையான இந்த காய்கறி கிள்ற விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு நம்ம பிந்துக்கு ஒரு பொண்ணு இருப்பாங்க. அந்த பொண்ணுமே ஃபாரின்ல படிப்பாங்க. அப்படி அவங்க பொண்ணு கூடயும் அவங்க வீடியோ கால்ல பேசிக்கிட்டு இருக்க, ஏ சோஃபியா, இந்த வாட்டி லீவுக்கு வரப்போ அம்மா கூட கிச்சன்ல கொஞ்சமாச்சும் ஹெல்ப் பண்ணணும் சரியான்ற மாதிரி கேட்க, ஐயா நான் என்ன உன்ன மாதிரி வேலைக்காரியா, கிச்சன்ல எல்லாம் என்னால நுழைய முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க பொண்ணு ஹர்ட் ஆகுற மாதிரி பேச அது நம்ம ஹீரோயின் பிந்துக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. அப்படி கணவராலையும் புரிஞ்சுக்க முடியாம பொண்ணும் இப்படி பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டத்தோட தான் நம்ம பிந்து வாழ்வாங்க. அவங்களுக்கு பொழுதுபோக்கா இருக்கிற ஒரே விஷயம் யூடியூப்ல எதனா கதை கேட்பாங்க, அப்படி இல்லைன்னா எதனா புக்ஸ் படிப்பாங்க. அப்படி அவங்க கணவர் காலையில வேலைக்கு போயிட்டாருன்னா ராத்திரி ஆகுங்க. அப்படி ஒரு மதிய சமயத்துல அவங்க கணவர் ஒருத்தரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு, அந்த ராகேஷ்னு சொல்லி. அவரு நம்ம பிந்துவோட வீட்டுக்கு வராரு. பிந்துவுமே கதவை திறந்து பார்த்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் ஆபீஸ்ல இருப்பாரு, என்ன இங்க வந்திருக்கீங்கன்ற மாதிரி கேட்க, இல்ல ஆக்சுவலி நான் ஆபீஸ் லீவ் போட்டுட்டேன், இன்னும் 2 மாசத்துல எனக்கு கல்யாணம் இருக்கு, அதான் இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு வந்திருக்கன்ற மாதிரி சொல்ல இவங்களும் அந்த ராகேஷை உட்கார வச்சு டீ போடுறாங்க. அப்புறம் ராகேஷ் அந்த பொண்ணு பேர் என்ன, அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜான்ற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்க, பொண்ணு பேர் என்ன, பொண்ணு போட்டோவே உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொல்லி அந்த ராகேஷும் அவர் போன்ல இருக்கிற அந்த பொண்ணுடைய போட்டோஸ் எல்லாம் காமிச்சுக்கிட்டு இருக்க, அப்ப இவங்க கொஞ்சம் பிரைவேட்டா எடுத்துக்கிட்ட போட்டோஸ்லாம் தெரியாம அங்க ஓபன் ஆயிடுதுங்க. அதையும் நம்ம பிந்து பாக்குறாங்க. அவங்களுக்கும் ஒரு மாதிரி ஆகுது. ஐயோ சாரி ராகேஷ்ன்ற மாதிரி சொல்ல, இல்ல பிந்து நீங்க பாக்கலாம், இது ஒன்னும் தப்பு இல்ல, அன்னைக்கே சொல்லணும்னு நினைச்சேன், உங்க கணவர் உங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்துறாருல, ஆக்சுவலி உங்க அழகுக்கும் நீங்க சமைக்கிற திறமைக்கும் நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல அப்படின்ற மாதிரி மெல்ல இந்த ராகேஷும் இந்த பிந்து பக்கத்துல வராங்க. அப்ப அந்த இடத்துல காலிங் பெல் சவுண்ட் கேக்குதுங்க. உடனே நம்ம பிந்து அவங்க கணவருக்கு மதியம் லஞ்ச் கட்டி டிரைவர் கிட்ட கொடுத்து அனுப்புவாங்க. அப்படி அந்த டிரைவர் கிட்டயும் லஞ்ச் எடுத்துட்டு போய் கொடுக்க இப்ப கதவை திறந்து வச்சுட்டு ராகேஷ் நீங்க வந்து வெளியே போன்ற மாதிரி அந்த ராகேஷையும் வெளியே போக சொல்றாங்க. ஆனா ராகேஷோ அந்த இடத்துல பிந்து நான் எப்போ உங்களை பார்த்தனோ அப்பயே என் மனசை பறி கொடுத்துட்டேன், உங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னு நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் கூடயும் அந்த ராகேஷ் கொஞ்சம் ஒன்னா இருக்கவும் ஆரம்பிக்கிறாருங்க. நம்ம பிந்துக்குமே இந்த 20 வருஷம் தன்னோட கணவர் கிட்ட வெறும் நரக வாழ்க்கை மட்டும் தாங்க கிடைச்சிருக்கோம். அப்படி ராகேஷ் அவங்க கிட்ட அன்பா இருக்கிறது எல்லாமே நம்ம பிந்துக்கு ரொம்ப பிடிச்சு போகுதுங்க. உங்க கணவர் காலையில வேலைக்கு போறாரோ அப்பெல்லாம் நம்ம ராகேஷும் இந்த பிந்துவோட வீட்டுக்கு வந்துடுவாரு. இப்படி நாட்கள் போய்கிட்டே இருக்கும் போது தான் அவங்க கணவருடைய டிரைவர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு இந்த ராகேஷ் வீட்டுக்கு வந்து போற விஷயத்தெல்லாம் நோட் பண்றாரு. அதை ஹீரோயினோட கணவர்கிட்டையும் சொல்றாரு. இப்ப ராத்திரி வீட்டுக்கு வந்த ஹீரோயினோட கணவரும் என்ன ராகேஷ் வீட்டுக்கு வந்தானாமே, எப்ப வந்தான்ற மாதிரி கேட்க நம்ம ஹீரோயினும் கொஞ்சம் தயங்குறாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியாம அந்த ராகேஷ் தினமும் வீட்டுக்கு வந்துதான் போறான் அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்காக வந்து போறான், ஆக்சுவலி நாங்க 2 பேரும் லவ் பண்றோம் அப்படின்ற மாதிரி அவங்க கணவர் கிட்ட சொல்ல அவருக்கும் அந்த இடத்துல சிரிப்பு தாங்க வருது. உனக்கு மண்டையில எதுனா பைத்தியம் முடிச்சிருக்கா, என்ன பேசிட்டு இருக்கேன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி தன்னோட மனைவிய அங்க இருந்து தர தரன்னு ரூம்ல இருக்கிற கண்ணாடி முன்னாடியோ கொண்டு போய் நிப்பாட்டுறாரு. அங்க பாரு, உன்னோட மூஞ்ச பாரு, எவ்வளவு கேவலமா அசிங்கமா இருக்க தெரியுமா? இந்த மூஞ்சி போய் எம்எல்ஏ பையன் லவ் பண்றான்னு சொல்லுதா? உனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்லு, அதுக்காக அந்த பையன் உன்னை லவ் பண்றான், அதுக்காக வீட்டுக்கு வந்து போறான்னு பொய் சொன்ன வெளுத்து புடுவேன்ற மாதிரியும் ரொம்ப கேவலப்படுத்தி தன்னோட மனைவியையே அப்படி பேசுறாருங்க. பாருங்க, அப்போ கூட அந்த கணவருக்கு தன்னோட மனைவி இப்படி வேற ஒரு பையனை காதலிக்கிறான்னு சொல்றதுல சந்தேகம் வரல. நம்ம மனைவியை போய் அந்த பையன் எப்படி காதலிக்க போறான் அப்படின்றதுலதான் சந்தேகம். இதுல நம்ம பிந்து இன்னமும் உடஞ்சு போறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஹீரோயினோட கணவர் இருக்காருல, அவரு டிவி பார்த்துக்கிட்டே இருக்க அப்ப அவருக்கு ஏதோ ஒரு எண்ணம் தோன்றுதுங்க. மனைவியெல்லாம் கைக்குள்ளேயே வச்சுக்கணும், கொஞ்ச நாளா நம்ம அவகிட்ட அன்பா பேசாதனால்தான் அவ இப்படி ட்ராக் மாதிரி போறா போல இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு இப்ப நேரா ரூமுக்கு வராரு. அங்க அவங்க மனைவி வேணா வேணான்னு சொல்லியும் அவங்க மனைவியோட கைய போட்டு அந்த விரல் இருக்கும் பாத்தீங்களா, அந்த விரலை உடைச்சு அவங்க மனைவி கூடயும் அவர் ஒன்னா இருக்காரு. சோ இப்ப புரியுதா நம்ம ஹீரோயினுடைய ஆள்காட்டி விரல் எதுக்காக அடிக்கடி உடஞ்சு போகுதுன்னு சொல்லி. இப்படி 20 வருஷம் அவங்க இந்த கஷ்டத்தை பட்டு இருந்தாங்க இருப்பாங்க. இப்ப இவங்களும் வெளியே ஹால்ல உட்காந்து கதறி அழுகுறாங்க. அப்பதான் ராகேஷ் கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது. இவங்களும் ராகேஷுக்கு உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்ற மாதிரி சொல்ல, இப்ப அந்த ராகேஷும் பதிலுக்கு அப்ப நாளைக்கு மதியமே வந்துடவான்ற மாதிரி கேட்க, அப்பதான் நம்ம ஹீரோயினுக்கு இந்த ராகேஷ் ஓட தாட்டும் கொஞ்சம் தப்பா இருக்கிற மாதிரி தோணுது. அவன் உண்மையாலே காதலுக்காக தான் நம்ம கூட பழகுறானா இல்ல வேற எதுக்கா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே இவங்க ராகேஷ் அனுப்புன மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணாம இருக்க, அப்ப பதிலுக்கு அந்த ராகேஷும் கால் பண்ணி பாக்குறாரு. இவங்க காலும் எடுக்காதனால கொஞ்ச நேரத்திலேயே அந்த ராகேஷ் இவங்க போனுக்கு ஒரு வீடியோ அனுப்புறாருங்க. அந்த வீடியோல இவங்களும் அந்த ராகேஷும் ஒன்னா இருக்கிற எல்லா விஷயமும் அந்த வீடியோல இருக்குங்க. இதை பாக்குற ஹீரோயினும் ரொம்ப பயப்படுறாங்க, துடிச்சு போறாங்க. இந்த விஷயம் மட்டும் வெளியே வந்தா மானமே போயிடுமேன்னு சொல்லி ராகேஷுக்கும் கால் பண்ணி இதை எதுக்கு ரெக்கார்ட் பண்ண, உடனே டெலீட் பண்ணுன்ற மாதிரி நம்ம ஹீரோயினும் சொல்ல, அங்க ராகேஷும் சிரிக்க செய்யறாங்க. போன் பண்ணா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்ற, நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ சொல்லி நான் டெலீட் பண்ணணுமா, டெலீட் எல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி அப்பதான் அந்த ராகேஷும் அவனோட சுயரூபத்தை காமிக்கிறான். இப்ப நம்ம ஹீரோயினுக்கும் முதல் வாட்டி அன்பு கிடைச்சதுன்னு சொல்லி நம்ம இது மாதிரி போனோம், ஆனா கடைசியில இவனும் நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டானே, என்னடா வாழ்க்கை இதுன்னு சொல்லி இப்ப அவங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒன்னும் புரியலைங்க. அப்படிதாங்க அடுத்த நாள் நம்ம ஹீரோயின் இந்த எல்லாத்தையுமே கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொல்லி ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நம்ம ஹீரோயினோட கணவருக்கும் கால் பண்ணி அங்க வர சொல்ல, நம்ம ஹீரோயினோட கணவர் அங்க என்ன நினைச்சுக்கிறாருன்னா, நம்ம மனைவி சொன்னது உண்மைதான் போல இருக்கு, உண்மையாலேயே அந்த ராகேஷ் நம்ம மனைவிய காதலிக்கிற மாதிரி காதலிச்சு ஏமாத்தி விட்டுட்டான் போல இருக்கு, அதை கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு தான் மனைவி ஸ்டேஷன் வந்திருக்கா போல இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துக்கும் நம்ம ஹீரோயினோட கணவர் வந்து, ஹே பிந்து நீ என்ன லூசா, சரி ஓகே இந்த விஷயம் எல்லாம் நமக்குள்ள இருக்கட்டும், அந்த ராகேஷ் எம்எல்ஏவோட பையன், அவனுக்கு எதிராலாம் கேஸ் கொடுத்தனா நம்மளுக்கு தான் ஆபத்துன்ற மாதிரி அங்க அவங்க மனைவிக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல இவர் பின்வாங்கணும்னு சொல்லி ரொம்ப கேவலமா நினைக்கிறாருங்க. ஆனா அங்கேயோ ஒரு பெண் போலீஸ் இருக்காங்க.
அவங்களும் ஹலோ சார், உங்க மனைவி அந்த ராகேஷ் மேல கேஸ் கொடுக்கல, உங்க மேல கேஸ் கொடுத்திருக்காங்கன்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அந்த கணவருக்கும் ஒன்னும் புரியல. என்ன கேஸ்னு கேட்கும் போதோ நீங்க 20 வருஷமா உங்க மனைவிய கொடுமைப்படுத்தி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பதான் நம்ம ஹீரோயினும் இந்த 20 வருஷத்துல என்னுடைய கல்யாணத்துக்கு பிறகு நடந்த முதலிரவுல இருந்து நேத்து இரவு வரைக்கும் இதோ இருக்கானே இந்த மனுஷன் என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு எந்த ஒரு வார்த்தையும் கேட்காம என்ன ஒவ்வொரு இரவும் காயப்படுத்தி என்னை கெடுத்திருக்கான். ஒரு பொண்ணு நோ சொன்னா நோ தான், அது மனைவியாவே இருந்தாலும் சரி அது நோ தான். ஆனா நான் சொல்ற ஒரு நோவா கூட அவன் கேட்டதில்ல. அப்படி 20 வருஷம் நான் அவன் கிட்ட இந்த துன்பத்தை அனுபவிச்சிருக்கிறதுனால என்னோட புருஷன் மேல நான் இந்த கேஸ கொடுக்கறேன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அங்க சொல்றாங்க. இதை கேட்கிற உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், புருஷன் மேல மட்டும் தான் கேஸ் கொடுத்தாங்களா, ஏன் அந்த ராகேஷ் மேல கொடுக்கலன்னு சொல்லி. அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க, நல்லா கவனமா கேளுங்க. இப்ப அங்க போலீஸ் ஸ்டேஷன்லயும் தன்னோட மனைவி கால்ல விழுந்து இந்த கணவரும் சாரி கேக்குறாரு. மாமா, நான் உன்னை எவ்வளவு தங்கம் போல பாத்துக்கிறேன், இது வரைக்கும் பாத்துக்கலனாலும் இதுக்கப்புறம் பாத்துக்கிறேமா, தயவு செஞ்சு இந்த கேஸை மட்டும் வாபஸ் வாங்கிடுமா, வெளியே தெரிஞ்சா அசிங்கமா போயிடுமான்னு சொல்லி அங்க கால்ல விழுந்து கெஞ்சதுனால அந்த கேஸையும் அவங்க வாபஸ் வாங்க. இப்போ எப்படியோ கார்ல போற வழியிலையும் இதுக்கப்புறம் நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம், லைஃப்ல எதுனாலும் பேசி சால்வ் பண்ணிக்கலாம், உனக்கு நான் பிடிச்ச மாதிரிலாம் இருக்கன்ற மாதிரி இப்படி ஹீரோயின் கிட்டையும் பம்பிக்கிட்டு இருக்காரு. ஒரு கடத்துல இவங்க வீட்டுக்கும் வந்து சேர அப்பதான் ஹீரோயினும் இப்ப கூட நான் கேஸ் கொடுத்ததுனால தான் நீ பயந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, உன்கிட்ட நான் ஒரு விஷயத்த காமிக்கவா, இவங்க காதலிச்ச அந்த ராகேஷ் ஒரு வீடியோ அனுப்புனா பாத்தீங்களா, அந்த வீடியோ எடுத்துட்டு வந்து தன்னோட கணவர் கிட்ட காமிக்க அதை பாக்குற அவருக்கும் ஒன்னும் புரியல. அப்போ நீ சொன்னது உண்மைதானா, அந்த ராகேஷ் உன் கூட ஒன்னா இருந்திருக்கானான்ற மாதிரி கேட்க, ஆமா உண்மைதான், அந்த ராகேஷ் கெட்டவன் தான், இதை எல்லாத்தையும் வீடியோ எடுத்து என்ன மிரட்டினான், ஆனா அவனை நான் லவ் பண்ண டைம்ல நான் ரொம்ப நிம்மதியா இருந்தேன், இந்த 20 வருஷம் என்ன நீ எவ்வளவு கஷ்டப்படுத்திருப்ப, ஆனா இந்த 2 வாரம் அவன் என் கூட ஒன்னா இருந்தப்பெல்லாம் நான் ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைனா இதுதான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு, இவனை பார்த்து கத்துக்கோன்ற மாதிரியும் அவங்க புருஷனை காரி துப்புறாங்க. அப்பதான் இது வரைக்கும் தன்னோட மனைவிய ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இல்லைங்க, வேலைக்காரியை விட ரொம்ப கொடுமையாதான் நம்ம வீட்டுல வச்சிருந்தோம் அப்படின்ற எல்லாத்தையும் அந்த இடத்துலயே இவர் புரிஞ்சிக்க இப்ப தன்னோட மனைவி கிட்ட வந்து நம்ம முதல்ல இருந்து எல்லாத்தையும் ஆரம்பிக்கலாம், எல்லாத்தையும் மறந்துரு, எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுன்ற மாதிரி இவர் கேக்குறாரு. ஓ, எப்படி 20 வருஷமா என்ன தினந்தோறும் கெடுத்து கொடுமைப்படுத்துவ, இப்போ ஒரு சாரி கேட்டா எல்லாம் சரியாயிடுமா, நான் கொடுத்த கேஸை இன்னும் வாபஸ் வாங்கல, நான் கோர்ட்டுக்கு போய் நீ எனக்கு பண்ண கொடுமையெல்லாம் வெளியே சொல்றது மூலியமா என்ன மாதிரி தினந்தோறும் வாழ்க்கையில இந்த மாதிரியான வழிகளை சொல்ல முடியாம தவிக்கிற எல்லா பெண்களுக்கும் ஒரு விழிப்புணர்வா இருக்கும், அவங்கள கொடுமைப்படுத்துற அவங்க கணவர்களும் திருந்துவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்படி ஒரு டைம்ல தான் அந்த ராகேஷ் இருக்கான் பாத்தீங்களா, அவர் ரொம்ப வேகமா கோவமா நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு கதவையெல்லாம் உடச்சிக்கிட்டு வராங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம 2 பேரும் இருந்த வீடியோவை நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு அனுப்புவேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினை பார்த்து கேட்க அங்க நம்ம ஹீரோயினும் சிரிக்க செய்றாங்க. ஆமாங்க, நம்ம ஹீரோயின் இந்த ராகேஷ இப்படி தாங்க பழி வாங்கியிருப்பாங்க. அப்படி இந்த ராகேஷ் இந்த வீடியோ அனுப்பி நம்ம ஹீரோயினை மிரட்டியிருப்பார்ல, அதே வீடியோல இந்த ராகேஷும் இருப்பாரு. ஏண்டா ஒரு பொண்ணுக்கு மட்டும்தான் மானம் இருக்கா என்ன, ஏன் உனக்கெல்லாம் இல்லையான்னு சொல்லி இப்போ அதே வீடியோவை அந்த ராகேஷ் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு அனுப்பி இப்ப அந்த பொண்ணு பார்த்து இவங்களோட கல்யாணமே நின்னு இருக்கோங்க. இதுல கடுப்பாகி தான் இப்ப ராகேஷ் வந்து நம்ம ஹீரோயினை மிரட்ட, பதிலுக்கு நம்ம ஹீரோயினுமே என்னடா மிரட்டுற, மிஞ்சி போனா என்ன பண்ணுவ, இந்த வீடியோவை இன்டர்நெட்ல போடுவ, அதை தாண்டி என்ன பண்ணிட போற, இங்க பாரு நீ இந்த வீடியோவை போட்டனா நானும் போடுவேன், உங்க அப்பா எம்எல்ஏ எலெக்ஷன் வேற வர மாதிரி இருக்கு, எம்எல்ஏவோட பையன் இப்படி இருந்திருக்கான்னு சொல்லி ஊருக்காரங்களாம் நார் அடிச்சிருவாங்க, என்ன சொல்ற, வீடியோ வச்சுக்கிறியா இல்ல டெலீட் பண்றியா அப்படின்ற மாதிரி கேட்க இப்ப அந்த ராகேஷுக்கும் என்ன பண்றதுன்னு புரியலைங்க. அந்த ராகேஷும் வேற வழி இல்லாம அந்த வீடியோவை டெலீட் பண்ண அவ்வளவுதாங்க. இதை பாக்குற அவங்க கணவரும் உறைஞ்சு போக இப்ப எல்லாத்தையும் சால்வ் பண்ண நம்ம ஹீரோயினும் இது வரைக்கும் குடும்பம் கௌரவம்னு நம்ம வாழ்ந்துட்டோம், இதுக்கப்புறம் இருக்கிற காலத்துலயாச்சு நமக்காக வாழ்வோம்னு சொல்லி நம்ம ஹீரோயினுக்கு கார் ஓட்ட வரோம். ஆனா ஒரு வாட்டி கூட டிரைவர் சீட்ல உக்காந்துருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க கணவரோட காரை எடுத்துக்கிட்டு அப்படியே சிறகடிச்சு பறக்கிற மாதிரி இந்த கதையை முடிக்கிறாங்க. ரொம்பவுமே ஒரு அழுத்தமான ஒரு கதை தாங்க இது. ஸோ இந்த கதை எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.